கத்தோலிக்க விசுவாசத்தின் பரந்த மற்றும் பழமையான பரப்பில் ஒரு அடித்தள தூண் உள்ளது. அது அனைத்து விசுவாசிகளுக்கும் பாதையை ஒளிரச் செய்ய வடிவமைக்கப்பட்ட ஒரு விரிவான வழிகாட்டி. இந்த வழிகாட்டி கத்தோலிக்க திருச்சபையின் மறைக்கல்வி என்று அழைக்கப்படுகிறது. இது வெறும் விதிகள் அடங்கிய புத்தகம் அல்லது ஜெபங்களின் எளிய தொகுப்பு மட்டுமல்ல, மாறாக உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்கர்கள் நம்புவதை பற்றிய ஆழமான மற்றும் விரிவான சுருக்கமாகும். இது ஒரு மாஸ்டர் சாவி என்று நினைச்சு பாருங்க. திருச்சபையின் போதனைகளின் வளமான பொக்கிஷத்தை திறக்க கவனமா வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ரெண்டு ஆயிரம் ஆண்டுகால வரலாறு, பாரம்பரியம் மற்றும் தெய்வீக வெளிப்பாட்டின் மூலம் பாதுகாக்கப்பட்டு கடத்தப்பட்டுள்ளது. இது ஒரு நம்பமான குறிப்பு புள்ளியாகவும் குழப்பங்கள் நிறைந்த உலகில தெளிவின் ஆதாரமாகவும் செயல்படுகிறது. மறைக்கல்வி என்ற சொல் கிரேக்க வார்த்தையான எண்பதிலிருந்து வந்தது. இது எதிரொலித்தல் அல்லது வாய்மொழி மூலம் கற்பித்தல் என்று அழகாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த மூலம் அதன் அடிப்படை நோக்கத்தை பற்றி நிறைய பேசுகிறது. இயேசு கிறிஸ்துவின் மற்றும் அப்போஸ்தலர்கள் போதனைகளை எதிரொலிப்பது. ஆரம்பகால கிறிஸ்தவ சமூகங்களை ஒலிச்ச அதே புனித உண்மைகள் இன்னும் விசுவாசிகளின் இதயங்களிலும் மனதிலும் எதிரொலிப்பதை உறுதிப்படுத்துகிறது. இது ஒரு வாழும் எதிரொலி, திருச்சபைக்கும் அதன் மக்களுக்கும் இடையிலான தொடர்ச்சியான உரையாடல். விசுவாசத்தின் வைப்பு தொகையை ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் ஒரு வழி. எனவே மறைக்கல்வி இந்த புனித எதிரொலியின் ஒரு கருவியாகும். இது திருச்சபையின் குரலை அனைவருக்கும் கேட்கக்கூடியதாகவும் புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் ஆக்குகிறது. இந்த அத்தியாவசிய தொகுப்பு நான்கு முக்கிய தூண்களை சுற்றி கட்டமைக்கப்பட்டுள்ளது. இவை கத்தோலிக்க வாழ்வு மற்றும் நம்பிக்கையின் முழு கட்டமைப்பையும் உருவாக்குகின்றன. முதல் தூண், Nicene Creed text on parchment, priest reciting the creed with congregation, distribute equally. விசுவாச பிரமாணம். இது திருச்சபை நம்புவதை கோடிட்டு காட்டுகிறது. இரண்டாவது, Baptism ceremony, priest performing Eucharist during Mass. திருவருட்சாதனங்கள். திருச்சபை தனது விசுவாசத்தை புனித சடங்குகள் மூலம் எவ்வாறு கொண்டாடுகிறது என்பதை விளக்குகிறது. மூன்றாவது தூண், Ten Commandments tablets in church. Religious teacher explaining commandments to children at stock equally. பத்து கட்டளைகளால் வழி நடத்தப்படும் ஒழுக்க வாழ்வு. இது விசுவாசிகள் எவ்வாறு வாழ அழைக்கப்படுகிறார்கள் என்பதை விவரிக்குது. இறுதியா நான்காவது தூண், Person praying with rosary, group in prayer circle in a chapel, distribute equally. கிறிஸ்தவ ஜெபம். இது விசுவாசிகள் கடவுளுடன் எவ்வாறு தொடர்பு கொள்கிறார்கள் என்பதை விவரிக்கிறது. இந்த நான்கு பகுதிகளும் இணக்கமா செயல்படுகின்றன. விசுவாசம், வழிபாடு, ஒழுக்கம் மற்றும் ஆன்மீகம் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு முழுமையான மற்றும் ஒருங்கிணைந்த பார்வையை வழங்குகின்றன.
மறைக்கல்வி ஒரு பரந்த பார்வையாளர்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. விசுவாசத்தின் முதன்மை ஆசிரியர்களான ஆயர்கள் மற்றும் குருக்கள் முதல் மறைக்கல்வியாளர்கள், பொதுமக்கள் மற்றும் கத்தோலிக்க கோட்பாட்டை பற்றி ஆழமாக புரிந்து கொள்ள விரும்புவோர் வரை அனைவருக்கும் இது பயனுள்ளது. இது ஒரு உலகளாவிய நூல், முழு கத்தோலிக்க திருச்சபைக்கா உருவாக்கப்பட்டது. கலாச்சார மற்றும் மொழி தடைகளை தாண்டி விசுவாசத்தின் ஒருங்கிணைந்த வெளிப்பாட்டை வழங்குகிறது. இது ஒரு பொதுவான மொழியையும் பகிரப்பட்ட அடித்தளத்தையும் வழங்குகிறது. நீங்கள் ரோம், மணிலா அல்லது ஆப்பிரிக்காவின் ஒரு சிறிய கிராமத்தில் இருந்தாலும் போதிக்கப்படும் விசுவாசத்தின் முக்கிய கோட்பாடுகள் அப்போஸ்தலிக்க பாரம்பரியத்துக்கு இணக்கமானவை மற்றும் உண்மையானவை என்பதை உறுதிப்படுத்துகிறது. இது திருச்சபையின் வளமான பன்முகத்தன்மையில் அதன் ஒற்றுமைக்கு ஒரு சான்றாகும். கிறிஸ்தவ கோட்பாட்டின் கட்டமைக்கப்பட்ட சுருக்கமான மறைக்கல்வியின் கருத்து நவீன கண்டுபிடிப்பு அல்ல, ஆனா கிறிஸ்தவத்தின் ஆரம்ப நாட்களிலிருந்தே வேரூன்றியுள்ளது. அப்போஸ்தலர்களும் ஆரம்பகால திருச்சபை பிதாக்களும் ஞான ஸ்நானத்திற்கு முன் புதிய மதமாற்றிகளுக்கு, அதாவது மறைக்கல்வி பெறுபவர்களுக்கு முறையாக கற்பிக்க வேண்டிய அவசர தேவையை உணர்ந்தனர். விசுவாசத்தின் முக்கிய கோட்பாடுகள், திருவருட்சாதனங்களின் முக்கியத்துவம் மற்றும் ஒரு கிறிஸ்தவ வாழ்வின் ஒழுக்க கடமைகள் ஆகியவற்றை விளக்க வாய்வழி போதனைகள், கடிதங்கள் மற்றும் பிரசங்கள் பயன்படுத்தப்பட்டன. முதலாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலோ அல்லது இரண்டாம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலோ எழுதப்பட்ட அல்லது பன்னிரண்டு அப்போஸ்தலர்களின் போதனை போன்ற ஆரம்பகால ஆவணங்கள் கிறிஸ்தவ ஒழுக்கம், ஞான ஸ்நானம் மற்றும் நற்கருணை போன்ற சடங்குகள் மற்றும் திருச்சபை அமைப்பு பற்றிய அத்தியாவசிய வழிமுறைகளை வழங்கிய பழமையான மறைக்கல்விகளாக செயல்பட்டார். பல நூற்றாண்டுகளாக திருச்சபை வரைஞ்சி பல்வேறு இறையிய சவால்கள் மற்றும் மதங்களுக்கு எதிரான கருத்துக்களை எதிர்த்ததா, மேலும் முறையான மற்றும் விரிவான மறைக்கல்விகளின் தேவை பெருகிய முறையில் வெளிப்படையானது. உள்ளூர் ஆயர்களும் சபைகளும் தங்கள் மறை மாவட்டங்களுக்குள் கோட்பாட்டு ஆர்த்தடாக்சி ஷாய் உறுதிப்படு தங்கள் சொந்த போதனை நூல்களை உருவாக்கின. இருப்பினும் மறைக்கல்வி வரலாற்றில் ஒரு முக்கிய மைல்கல் பதினாறாம் நூற்றாண்டில் ட்ரெண்ட் கவுன்சிலுடன் வந்தது. புரட்டஸ்டன்ட் சீர்திருத்தத்துக்கு பதிலளிக்கும் விதமா கத்தோலிக்க போதனைகளை தெளிவுபடுத்தவும் பங்கு குருமார்களுக்கு ஒரு அதிகாரப்பூர்வ ஆதாரமாக செயல்படவும் ஒரு விரிவான மறைக்கல்வியை உருவாக்க கவுன்சில் கட்டளையிட்டது. இதன் விளைவா ரோமன் மறைக்கல்வி அல்லது கவுன்சிலின் மறைக்கல்வி ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தாறில் வெளியிடப்பட்டது.
இந்த ரோமன் மறைக்கல்வி திருச்சபைக்கு நானூறு ஆண்டுகளுக்கும் மேலா சிறப்பாக சேவை செய்தது. பெரும் கொந்தளிப்பான காலத்தில ஸ்திரத்தன்மையையும் தெளிவையும் கொண்டு வந்த ஒரு போதனை தரத்தை வழங்கியது. கோட்பாடு, திருவருட்சாதனங்கள், கட்டளைகள் மற்றும் ஜெபம் பற்றிய விரிவான விளக்கங்களை வழங்கிய ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையாகும். இருப்பினும் உலகம் இருபதாம் நூற்றாண்டிற்குள் நுழைந்தபோது திருச்சபை ஒரு புதுப்பித்தலின் தேவையை ஒரு நவீன பார்வையாளர்களுக்கு அதன் காலமற்ற உண்மைகளின் புதிய வெளிப்பாட்டை உணர்ந்தது. இந்த புதுப்பிச்சலுக்கான ஆசை அல்லது இரண்டாம் வத்திக்கான் கவுன்சிலின் உந்து சக்தியாக இருந்தது. இது சமகால உலகத்துக்கு பேசும் விதத்தில விசுவாசத்தை முன்வைக்க முயன்றது. கத்தோலிக்கா திருச்சபையின் தற்போதைய மறைக்கல்விக்கான நேரடி உந்துதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தில் வந்தது. இரண்டாம் வத்திக்கான் கவுன்சில முடிவடைந்த இருபதாம் ஆண்டு நிறைவை கொண்டாட போப் இரண்டாம் ஜான் பால் கூட்டிய ஆயர்களின் ஒரு அசாதாரண சினோட் கூட்டத்தில் ஒரு முன்மொழிவு செய்யப்பட்டது. சினோட் பிதாக்கள் இரண்டாம் வத்திக்கானின் மகத்தான கோட்பாட்டு மற்றும் ஆன்மீக வளத்தை ஒருங்கிணைக்கும் ஒரு புதிய உலகளாவிய மறைக்கல்விக்கான வலுவான விருப்பத்தை வெளிப்படுத்தினர். போப் இரண்டாம் ஜான் பால் இந்த பார்வையை ஏற்றுட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறில் பன்னிரண்டு கார்டினல்கள் மற்றும் ஆயர்களை கொண்ட ஒரு குழுவை இந்த மான்யுமெண்டல் திட்டத்தை மேற்பார்வையிட நியமித்தார். பல வருட விரிவான ஆலோசனை, ஒத்துழைப்பு மற்றும் ஜெபத்துக்கு பிறகு கத்தோலிக்க திருச்சபையின் மறைக்கல்வி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டது. இது மூன்றாம் மில்லினியத்துக்கு திருச்சபைக்கு ஒரு பரிசாகும். கத்தோலிக்க திருச்சபையின் மறைக்கல்வி கத்தோலிக்கர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனெனில் இது விசுவாச பயணத்தில் ஆன்மாவிற்கு ஒரு நம்பகமான திசை காட்டியா செயல்படுறது. தகவல் பெருக்கம் மற்றும் திருச்சபைக்கு உள்ளேயும் வெளியேயும் பல்வேறு கருத்துக்கள் நிறைந்த ஒரு காலத்தில் மறைக்கல்வி ஒரு உறுதியான மற்றும் உண்மையான குறிப்பு புள்ளியை வழங்குகிறது. திருச்சபை அதிகாரப்பூர்வமா என்ன போதிக்கிறது என்பதை அது தெளிவாக வெளிப்படுத்துகிறது. உண்மையான கோட்பாட்டை தனிப்பட்ட கருத்து அல்லது இறையியல் ஊகங்களிலிருந்து வேறுபடுத்துகிறது. இந்த தெளிவு உலகெங்கிலும் விசுவாசத்தின் ஒற்றுமையை பாதுகாப்பதற்கு இன்றியமையாதது. அப்போஸ்தலர்களிடமிருந்து கடத்தப்பட்ட முக்கிய நம்பிக்கைகள் அப்படியே இருப்பதை உறுதி செய்து எதிர்கால தலைமுறைகளுக்கு உண்மையுடன் கடத்தப்படுவதை இது உறுதி செய்கிறது. நம்பிக்கையின் சிதைவை தடுக்குது. மேலும் மறைக்கல்வி சுவிசேஷத்துக்கும் கல்விக்கும் ஒரு அடிப்படை கருவியாகும். இது ஒரு அலமாரியில் அமர்ந்திருக்கும் ஒரு பழைய இறையியல் நூலா வடிவமைக்கப்படவில்லை, ஆனால் விசுவாசத்தை போதிப்பதற்கான ஒரு வாழும் கருவியாகும். தங்கள் குழந்தைகளின் முதல் ஆசிரியர்களான பெற்றோர்களுக்கு அவர்கள் எதை கடத்த வேண்டும் என்பதற்கான தெளிவான வழிகாட்டியை இது வழங்குகிறது.
கத்தோலிக்க பள்ளிகளிலே உள்ள மறைக்கல்வியாளர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இது ஒரு கட்டமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தையும் அவர்களின் பாடங்களுக்கான உள்ளடக்கத்தின் ஆதாரத்தையும் வழங்குகிறது. இது பொது விசுவாசிகளுக்கு தங்கள் சொந்த விசுவாசத்தை ஆழமாக புரிந்து கொள்வதற்கும் மற்றவர்களுக்கு விளக்குவதற்கும் அறிவையும் நம்பிக்கையும் வழங்குகிறது. ஜே நற்செய்தியை பகிர்ந்து கொள்ள அனைத்து ஞான ஸ்நானம் பெற்ற கிறிஸ்தவர்களுக்கும் வழங்கப்பட்ட மிஷனரி அழைப்பை நிறைவேற்றுது. மறைக்கல்வியின் மற்றொரு முக்கியமான பங்கு ஆழமான மற்றும் முதிர்ந்த ஆன்மீக வாழ்வை ஊக்குவிப்பதாகும். படைப்பிலிருந்து கிறிஸ்துவின் இறுதி வருகை வரை கடவுள் அன்பின் திட்டத்தை முறையாக கோடிட்டு காட்டுவதன் மூலம் இது விசுவாசிகளை திருத்துவத்துடன் ஆழமான உறவுக்கு அழைக்கிறது. இது கோட்பாடுகளை சுருக்கமான உண்மைகளா மட்டும் முன்வைக்கவில்லை. இந்த உண்மைகள் அன்றாட வாழ்க்கை, ஒழுக்கம் மற்றும் ஜெபம் ஆகியவற்றுடன் எவ்வாறு இணைகின்றன என்பதை காட்டுகிறது. திருவருட்சாதனங்களின் பொருள், வழிபாட்டின் செழுமை மற்றும் பரிசுத்தத்துக்கான அழைப்பை விளக்குவதன் மூலம் திருச்சபையின் வாழ்வில் மேலும் உணர்வு பூர்வமான மற்றும் செயலில் பங்கேற்பதை இது ஊக்குவிக்கிறது. இது விசுவாசத்தை வெறும் பரம்பரை நம்பிக்கைகளின் தொகுப்பிலிருந்து ஒரு துடிப்பான வாழும் யதார்த்தமா மாற்ற உதவுகிறது. இறுதியா, மறைக்கல்வியின் முக்கியத்துவம் நம்பிக்கை மற்றும் நிச்சயத்தன்மையின் ஆதாரமாக அதன் பங்கில்தான் உள்ளது. விசுவாசிகள் தங்கள் விசுவாசம் நகரும் மணல் மீது கட்டப்படவில்லை, ஆனா திருச்சபையால் பாதுகாக்கப்பட்டு விளக்கப்படும் கடவுளின் வெளிப்பாட்டின் திடமான பாறை மீது கட்டப்பட்டுள்ளது என்பது இது நினைவூட்டுது. தனிப்பட்ட சந்தேகம் அல்லது சமூக கொந்தளிப்பான காலங்களில் மறைக்கல்வி உண்மையின் ஒரு கலங்கரை விளக்கமாக நிற்கிறது. பொருள், நோக்கம், துன்பம் மற்றும் விதி பற்றிய வாழ்க்கையின் மிக ஆழமான கேள்விகளுக்கு பதில்களை வழங்குது. இது விசுவாசியை இரண்டாயிரம் ஆண்டுகால ஞான மற்றும் புனிதத்தின் பாரம்பரியத்தில் நிலைநிறுத்துகிறது. காலத்தையும் இடத்தையும் கடந்து பரந்த விசுவாச குடும்பத்தில் ஒரு சொந்த உணர்வை வழங்குது. ஆறுதலையும் பலத்தையும் வழங்குது. மறைக்கல்வி ஒரு அற்புதமான பாலமாக செயல்படுகிறது. தனிப்பட்ட விசுவாசியை கடவுளின் வெளிப்பாட்டின் பரந்த பெருங்கடலுடனும் திருச்சபையின் புனித பாரம்பரியத்துடனும் இணைக்குது. இது கடவுளை ஒரு தொலைதூர சுருக்கமான கருத்தாக அல்ல, ஆனா ஒரு அன்பான தகப்பனாகவும், இயேசு கிறிஸ்துவில் ஒரு இரக்கமுள்ள இரட்சகராகவும், பரிசுத்த ஆவியானவர் எப்போதும் இருக்கும் வழிகாட்டியாகவும் புரிந்து கொள்ள மக்களுக்கு உதவுகிறது. ஜே அதன் முதல் பகுதியே விசுவாச பிரமாணத்திற்கு அர்ப்பணிப்பதன் மூலம் மறைக்கல்வி மீட்பு வரலாற்றின் கதையை வெளிப்படுத்துகிறது. கடவுளின் பண்புகள், திரித்துவத்தின் ரகசியம், இயேசுவின் வாழ்க்கை மற்றும் பணி மற்றும் திருச்சபையில் பரிசுத்த ஆவியின் பங்கு ஆகியவற்றை முறையா விளக்குகிறது. இந்த கதை அணுகுமுறை முக்கிய நம்பிக்கைகளை அணுகக்கூடியதாக ஆக்குகிறது. மேலும் மக்கள் தங்கள் சொந்த வாழ்க்கையே இந்த மகத்தான தெய்வீக கதையின் ஒரு பகுதியாக காண உதவுது.
மறைக்கல்வி புரிதலை வளர்க்கும் மிக நடைமுறை வழிகளில் ஒன்று ஒழுக்கம் குறித்த திருச்சபையின் போதனைகளை தெளிவுபடுத்துவதாகும். முரண்பட்ட நெறிமுறை செய்திகள் நிறைந்த உலகில் பத்து கட்டளைகள் மற்றும் பேரின்பங்கள் பற்றிய கடவுள் மற்றும் அண்டை வீட்டாரின் அன்பில் வேரூன்றிய ஒரு தெளிவான ஒழுக்க கட்டமைப்பை வழங்குகிறது. இது விதிகளை மட்டும் பட்டியலிடவில்லை, அவற்றின் பின்னணியிலே உள்ள காரணங்களை விளக்குகிறது. அவை உண்மையான சுதந்திரத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் எவ்வாறு வழிவகுக்கும் என்பதை காட்டுகிறது. இது சிக்கலான சமகால பிரச்சனைகளை அணுகுது. காலமற்ற கொள்கைகளை நவீன சவால்களுக்கு பயன்படுத்துகிறது. இதன் மூலம் தனிநபர்கள் தங்கள் மனசாட்சியை கடவுளின் சட்டத்திற்கு இணங்க உருவாக்கவும், தங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் சரியான ஒழுக்க முடிவுகளை எடுக்கவும் உதவுகிறது. மேலும் மறைக்கல்வி திருச்சபையின் வழிபாட்டு மற்றும் திருவருட்சாதன வாழ்வின் ஆழமான அழகையும் சக்தியையும் வெளிப்படுத்துகிறது. பலருக்கு சடங்குகள் வழக்கமானதாகி அவற்றின் பொருள் இழக்கப்படலாம். மறைக்கல்வி இந்த புனித செயல்களுக்கு மீண்டும் உயிரூட்டுகிறது. ஏழு திருவருட்சாதனங்கள் ஒவ்வொன்றின் பின்னணியிலே குறியீடு, வரலாறு மற்றும் இறையியலை விளக்குகிறது. ஞானஸ்நானம், உறுதி பூசுதல், நற்கருணை மற்றும் பிற திருவருட்சாதனங்கள் மூலம் கடவுளின் அருள் முக்கிய தருணங்களில் நம் வாழ்க்கையை எவ்வாறு தீவிரமாக தொட்டு மாற்றியமைக்கிறது என்பதை இது வெளிப்படுத்துகிறது. இந்த ஆழமான புரிதல் திருப்பலி மற்றும் பிற வழிபாட்டு கொண்டாட்டங்களில் மேலும் மரியாதைக்குரிய, உணர்வு பூர்வமான மற்றும் பலனளிக்கும் பங்கேற்பை வளர்க்கிறது. அவற்றை கடமைகளிலிருந்து தெய்வீகத்துடன் மகிழ்ச்சியான சந்திப்புகளா மாற்றுகிறது. ஜெபம் குறித்த அதன் இறுதி பகுதியில் மறைக்கல்வி ஒவ்வொரு கத்தோலிக்கருக்கும் ஒரு தனிப்பட்ட ஆன்மீக இயக்குநராக செயல்படுகிறது. இது ஜெபத்தின் வெவ்வேறு வடிவங்களை வாய்மொழி, தியான மற்றும் கன்டெம்ப்ளேட்டிவ் ஆராய்க்குது. மேலும் கர்த்தரின் ஜெபம், பரலோக ஜெபம், முழு சுவிசேஷத்தின் சுருக்கமா ஒரு அழகான மற்றும் விரிவான விளக்கத்தை வழங்குகிறது. இது மக்களுக்கு என்ன ஜெபிக்க வேண்டும் என்பதை மட்டுமல்ல, எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுக்குது. கடவுளுடன் ஒரு தனிப்பட்ட மற்றும் தொடர்ச்சியான உரையாடலை வளர்க்கிறது. இதன் மூலம் இது விசுவாசத்தின் வட்டத்தை நிறைவு செய்கிறது. நாம் நம்புவது, அதாவது விசுவாச பிரமாணம், திருவருட்சாதனங்களில் கொண்டாடப்படுகிறது, ஒழுக்கத்தின் மூலம் வாழப்படுகிறது மற்றும் ஜெபம் மூலம் கடவுளுடன் அன்பின் உறவில் வெளிப்படுத்தப்படுகிறது. மறைக்கல்வியை ஒரு முழுமையான கிறிஸ்தவ வாழ்வுக்கு ஒரு முழுமையான மற்றும் அத்தியாவசிய வழிகாட்டியா ஆக்குறது.